ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொகுதியிலேயே முடக்கி வைக்க டிஎம்கே தலைமை திட்டமிட்டு வருது. ஏற்கனவே சேலம் மாவட்ட நிர்வாகிகள் ரெண்டு பேர் எம்பியாவும் ஒருத்தர் அமைச்சராகவும் இருக்காங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரா பலம் வாய்ந்த ஒருத்தரை வேட்பாளரா நியமிக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலம் மட்டுமே இருக்கிற நிலையில நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த தொகுதிகள்ல யார் வேட்பாளரா களமிறங்குவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சொந்த தொகுதியான எடப்பாடி தொகுதியில டிஎம்கே சார்பா யாருக்கு வாய்ப்பு அமையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி தொகுதியை பொறுத்த வரைக்குமே ஏடிஎம்கேக்கு பெரிய அளவுல செல்வாக்கு இருந்துட்டு வருது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சேவல் சின்னத்துல போட்டியிட்டது தொடங்கி இப்போ வரைக்குமே அவர் எடப்பாடி தொகுதியில மட்டும்தான் களமிறங்கியிருக்காரு. ஏழு முறை தேர்தலில் போட்டியிட்டு அஞ்சு முறை ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுக்கு அப்புறமா ஹேட்ரிக் வெற்றியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடைஞ்சிருக்காரு. அதுக்கு முதல்வரானதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தொகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததும் ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த தேர்தலில் மட்டும் எடப்பாடி தொகுதியில இபிஎஸ் தோல்வி அடைஞ்சிருக்காரு. எடப்பாடி தொகுதியில கொங்கு வேளாள கவுண்டர்களும் வன்னியர்களும் அதிக அளவுல இருக்காங்க. பாமகவோட எந்த கட்சி கூட்டணி அமைக்குதோ அந்த கட்சி தான் இங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். டிஎம்கே ஆறு முறை நேரடியா போட்டியிட்ட அப்பையும் வெல்ல முடியல. பாமக இந்த முறையும் ஏடிஎம்கே கூட்டணிக்கே போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னே சொல்லலாம். எடப்பாடி தொகுதியில டிஎம்கேவினர் மத்தியில எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்ல செல்வாக்கு இருந்துட்டு வருது. அதனால டிஎம்கே இந்த முறை யாருக்கு வாய்ப்பு கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. சேலம் மாவட்டத்துல இந்த முறை அதிக தொகுதிகளை கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்குல டிஎம்கே பல பணிகளை மேற்கொண்டு வராங்க. ஏற்கனவே சேலம் மாவட்ட டிஎம்கேவினுடைய முகமாயிருக்கிற செல்வ கணபதி எம்பியாவும் ராஜேந்திரன் அமைச்சராகவும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் மாநிலங்களவை எம்பியாவும் பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இதனாலேயே ஒரே மாவட்டத்துல மூணு பேருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய தொகுதியிலேயே முடக்கிறதுக்கு டிஎம்கே முடிவெடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்குமே எடப்பாடி தொகுதியில போட்டியிடுற வேட்பாளரை டிஎம்கே தலைமை முடிவு செய்யல. இதனாலேயே கடந்த முறை புதுமுகமான சம்பத்குமார களம் இறக்குனது மாதிரியே இந்த முறையும் புதுமுகம் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.